Hi, good evening. யார் இருக்கீங்க? ஹாய், எல்லோருக்கும் குட் ஈவினிங். எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா? Hi, good evening Roshan, good evening. Tea குடிச்சிட்டியா? என்ன பண்ற? ஏன் குடிக்கல? Hi Chandru, hi, good evening. எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்றீங்க? ரஷ்வனா? ஓகே ரஷ்வன், டீ குடிச்சிட்டியா? என்ன பண்ற? டீ குடிச்சிட்டியா? லைக் போட்டுட்டியா? ரொம்ப நன்றி ரோஷன். நீ லைக் போடவே இல்லை. ஹாய், இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கேன் பிரபாகர். இனிய மாலை வணக்கம். Okay, okay Roshan, okay, okay. Tea இன்னும் குடிக்கலையா? சீக்கிரமா குடிங்க, 6 மணி ஆயிடுச்சு, இன்னுமே டீ குடிக்கலன்றீங்க. 2 லைக்கா? ரொம்ப நன்றி. ஆனா இங்க குளிர். அங்கெல்லாம் ரோஷன் குளிரா? நீ இருக்கிற இடத்துல குளிர் இருக்கா? இங்க காத்தடிக்குது, குளிரும் அடிக்குது. என்ன ரோஷன், இருக்கியா? ஆமா, எங்க காலி ஆயிடுச்சு ரோஷனா. ப்ரொக்கோலி காலி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ப்ரொக்கோலியும் காலி. சாம்பார் எதனா வைக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பத்தல அது. ரெண்டு வாங்கினா கூட பத்தாது போல இருக்கு.
நீ என்ன சாப்பிட்ட ரோஷன்? என்ன சிரிக்கிற? ரெண்டு வாங்கினா பத்தாதுன்னு சிரிப்பு வந்துடுச்சா? உண்மையதான் சொன்னேன் ரோஷனு, உண்மையே சொன்னேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்பயுமே பார்க்குறவங்க லைக் பட்டனை அமுக்கிட்டு பாருங்க. அப்புறம் எல்லோரும் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவை போயிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து லைக் பண்ணுங்க. இதுதான் நான் உங்களுக்காக வேண்டி கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கிட்டேயும்.